மணல் கொள்ளை வழக்கு விவகாரத்தில் அமலாக்கத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. மணல் கொள்ளை வழக்கு விவகாரத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் அமலாக்கத்துறைக்கு கேள்வி எழுப்பியிருக்கிறது. அதாவது மணல் கொள்ளை சம்பவத்தில் தகவல்களின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்ய தமிழக டிஜிபிக்கு உத்தரவிடக் கோரி எப்படி வழக்கு தொடர முடியும் என கேள்வி எழுப்பியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, மேலும் தகவல்கள்.
வணக்கம். மணல் கொள்ளைக்கு எதிராக நடவடிக்கை எடுத்த தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பத்து கிராம நிர்வாக அலுவலர் லூர்து பிரான்சிஸ் மணல் கொள்ளையர்களால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி படுகொலை செய்யப்பட்டார். இது சம்பந்தமான வழக்கு உள்ளிட்ட நான்கு வழக்குகளின் அடிப்படையில் அமலாக்கத்துறை சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியது. தங்கள் விசாரணையில் சேகரிக்கப்பட்ட ஆதாரங்களின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்ய கோரி தமிழக டிஜிபிக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் ஜூலை மாதங்களில் அமலாக்கத்துறை கடிதம் அனுப்பியிருந்தது. அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படாததால் தங்கள் அனுப்பிய தகவல்களின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்ய தமிழக டிஜிபிக்கு உத்தரவிடக் கோரி அமலாக்கத்துறை சென்னை மண்டல உதவி இயக்குநர் கிரந்திகுமார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த மனுவில் அமலாக்கத்துறை நடத்திய விசாரணையில் இருபத்தி எட்டு மணல் குவாரிகளில் அனுமதியை மீறி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஹெக்டேர் பரப்புக்கு சட்டவிரோதமாக மணல் அள்ளப்பட்டுள்ளது என்றும் இந்த மணலின் மதிப்பு நான்காயிரத்தி எழுநூத்தி முப்பது கோடி ரூபாய், ஆனால் முப்பத்தாறு கோடியே நாற்பத்தைந்து லட்சம் ரூபாய் மட்டுமே அரசுக்கு வருமானம் கிடைத்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத மணல் குவாரி செய்ததன் மூலமாக கிடைக்கப்பட்ட தொகையை சட்டவிரோதமாக பண பரிமாற்றம் செய்தது கண்டுபிடிக்கப்பட்டதால் பதினைந்து நிறுவனங்களில் நூத்தி முப்பது கோடி ரூபாய் வங்கி கணக்குகள் தற்காலிகமாக முடக்கப்பட்டதாகவும் அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நூத்தி முப்பது கோடி ரூபாய் வங்கி கணக்கு தற்காலிக முடக்கத்தை ரத்து செய்த சென்னை உயர்நீதிமன்றம் மாநில போலீசார் வழக்கு பதிவு செய்யப்படாத நிலையில் அமலாக்கத்துறை பதிவு செய்த வழக்கின் அடிப்படையில் எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்று உத்தரவிட்டுள்ளது. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அனுப்பிய தகவல்களின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து விசாரிக்க தமிழக டிஜிபிக்கு உத்தரவிட வேண்டும் எனவும் அமலாக்கத்துறை விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்க தமிழக டிஜிபிக்கும் உத்தரவிட வேண்டும் எனவும் மனுவில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீவஸ்தவா மற்றும் நீதிபதி ஜி அருள்முருகன் அடங்கிய அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தபோது ஒரு விசாரணை அமைப்பான அமலாக்கத்துறை மற்றொரு விசாரணை அமைப்பான மாநில காவல்துறைக்கு உத்தரவிடக் கோரி எப்படி வழக்கு தொடர முடியும் என்ற ஒரு கேள்வியை தலைமை நீதிபதி அமர்வு முன்வைத்தது. அப்போது அமலாக்கத்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ரமேஷ் மிகவும் ரகசியமான இந்த தகவல்கள் மாநில காவல்துறைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு வழக்கு பதிவு செய்ய கேட்கப்பட்டதாகவும் இது போன்ற கோரிக்கையுடன் வழக்கு தொடர்வதற்கு அமலாக்கத்துறைக்கு சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. தமிழக தரப்பில் தலைமை வழக்கறிஞர் பி எஸ் ராமன் ஆஜராகி தகவல்களை அனுப்பி வழக்கை பதிவு செய்ய வேண்டும் என்று கூறினால் அதை ஏற்றுக்கொள்ள மாநில காவல்துறை போஸ்டர் மாஸ்டர் அல்ல என்றும், உத்தரப்பிரதேசம், பீகார் மற்றும் குஜராத் மாநிலங்களில் தமிழகத்தை விட நான்கு மடங்கு அதிக மணல் கொள்ளை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இந்த வழக்குகள் மீது எந்த நடவடிக்கையும் அமலாக்கத்துறை எடுக்கவில்லை என்றும், ஆனால் தமிழ்நாடு மட்டுமே அமலாக்கத்துறையின் கண்களுக்கு தெரிகிறது என்று அரசு தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. பொதுநலன் கருதியே அமலாக்கத்துறை இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளது என்று அமலாக்கத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்ட போது இதற்கு பதிலளித்த தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர் அதே பொது நலனை சுட்டிக்காட்டி குஜராத் நீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கு தொடர முடியுமா என்ற ஒரு கேள்வியை முன்வைத்தார். அப்போது டெல்லி மாநில காவல்துறை சம்பந்தப்பட்ட வழக்கில் போலீசாருக்கு உத்தரவிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை இதே போன்ற ஒரு வழக்கை தாக்கல் செய்திருந்தது. அந்த அடிப்படையில் உத்தரவு பிறப்பிக்க முடியும் என்று உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பதை அடுத்துதான் அந்த மனுவை அமலாக்கத்துறை திரும்ப பெற்றது என்று தலைமை வழக்கறிஞர் தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து இந்த மனுவுக்கு மூன்று வாரங்களில் பதிலளிக்கும்படி தமிழக அரசுக்கு உத்தரவிட்ட தலைமை நீதிபதி அமர்வு வழக்கின் விசாரணையும் தள்ளி வைத்திருக்கிறார்கள். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.